ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஜிஎஸ்டி சம்மந்தமாக. நிறைய பேர் வந்து இந்த ஜிஎஸ்டியிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. என்னென்னா, சார் நான் வந்து ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டேன், ஆனால் இப்போ வந்து ஃபைல் பண்ணாதனால பெரிய பெனால்ட்டி ஒன்று போடுறாங்க. இப்போ நான் வந்து புதுசாக ஜிஎஸ்டி வந்து அப்ளை பண்ண போகிறேன், ஆனால் இது கேன்சலேஷன் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக அப்ளை பண்ண போனோன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த GST registration கேன்சல் ஆனதே இன்னும் நீங்கள் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதை க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இஷ்யூஸில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இப்போ நிறைய பேர் இந்த கோவிட் பீரியடில் GST registration எடுத்தாங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணலைன்னா பிஸ்னஸை பண்ண முடியல. சம் கோவிட் பீரியடுனால நிறைய பேர் பிஸ்னஸை க்ளோஸும் பண்ணாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜிஎஸ்டி ரிட்டர்னை ஃபைல் பண்ணலை, அப்படியே விட்டுட்டாங்க. ஜிஎஸ்டி ரிட்டர்ன் வந்து 1, 3B அப்படின்லாம் இருக்குது. GSTR-1 அப்படிங்கிறது வந்து எவ்ரி மந்த்து ஃபைல் பண்ணணும். GSTR-3B அப்படிங்கிறது எவ்ரி மந்த்து நம்ம வந்து ஃபைல் பண்ணணும். 1ங்கிறது வந்து நம்ம என்ன சேல்ஸ் டிக்ளேர் பண்ணுறோங்கிறத பொறுத்து, 3Bங்கிறது வந்து நம்ம என்ன டேக்ஸ் கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம ரெகுலராக ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணிகிட்டே வரணும். இதில் வந்து மந்த்லி ரிட்டர்னும் இருக்குது, குவார்ட்டர்லி ஃபைல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சப்போஸ் உங்கள் டேர்ன் ஓவர் வந்து லெஸ் தென் 5 crores தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட உங்களோட GSTR-1ஐயும் 3Bயும் ஃபைல் பண்ணலாம். அதில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த ரிட்டர்ன்ஸை நீங்கள் கண்டினியூஸாக ஃபைல் பண்ணவே இல்லை, ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டீங்க. உங்களோட டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சுயோ மோட்டோ கேன்சலேஷன் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும். அந்த சுயோ மோட்டோ கேன்சலேஷன் நோட்டீஸ் வந்திருந்தப்ப நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, ஓகே அதான் அவங்களே கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல, ஃபைன் விட்டுறலாம், இப்போ நமக்கு என்ன தேவையோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா விட்டுட்டீங்க. இப்போ இந்த சுயோமோட்டோ கேன்சலேஷன் ஆனது அது என்ன ஆயிடுச்சுன்னா கேன்சல் ஆகி அப்படியே நிற்குது. பட் அது ப்ராப்பராக க்ளோஸ் ஆகிருக்கா அப்படின்னா கிடையாது. அது லீகலாக என்ன பண்ணது, ஓப்பன் பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன். அதை லீகலாக தான் நீங்கள் என்ன பண்ணணும், பரியல் பண்ண முடியுமே தவிர ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகாது. சார் அதான் டிபார்ட்மெண்ட் வந்து கேன்சலேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்களே சார், அப்புறம் என்ன சார் கேன்சல் ஆகாதா? ஆகாது. அவர் கேன்சலேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாரு, ஆனால் கேன்சல் ஆகாது. கேன்சல் ஆயிருச்சு, நீங்கள் வேணும்னா ரிவோகேஷன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் இப்போ கேன்சல் ஆகி உக்காந்துருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 2024 25 வந்து ஓரளவுக்கு ஃபண்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப என்ன பண்ணுறாங்க, புதுசாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவோம், அந்த கோவிட்டில் விட்டு போயிட்டோம், அட்லீஸ்ட் இப்போவாது நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு GST registration எடுக்க போகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே பேன் நம்பரில் GST registration அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணோன்னே டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் வருது, சார் நீங்கள் ஆல்ரெடி என்ன வச்சுருக்கீங்க, GST registration வச்சுருக்கீங்க, இது ஆல்ரெடி சுயோமோட்டோ கேன்சல் ஆகி நிற்குது, இதை கிளியர் பண்ணிட்டு வாங்க, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நான் கொடுக்க மாட்டேன் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணுறாங்க. இப்போ என்ன சார் பண்ணணும்?
இந்த சுயோமோட்டோ கேன்சலேஷனுங்கிறது டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் ஒழுங்காக ரிட்டர்னை ஃபைல் பண்ணலைன்னா அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதை கேன்சல் பண்ணுறதுக்கான உரிமை. ஸோ இந்த கோவிட் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வந்து கோவிட் பீரியடில் ஃபைல் பண்ண முடியாதவங்களுக்குலாம் நிறைய அம்யூனிட்டி ஸ்கீம் வந்து 22ல் 23ல் ஈவன் 24 வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மக்கள் வந்து புதுசாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு புதுசாக GST registration வேணும், நான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறப்போ GST registration வந்து பிளாக் பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் பேரில் ஆல்ரெடி GST இருக்குது, அதை நீங்கள் வந்து என்ன பண்ணல, கேன்சலே பண்ணலை, அதனால நான் புதுசாக GST எதுவும் தரமாட்டேன், நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் ஃபைல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஃபைல் பண்ணலான்னு போனோம்னா GSTR 1க்கும் 3Bக்கும் பெனால்ட்டியே 1.5 லட்சம் 2 லட்சம் இருக்குது. ஏன்னா அவங்க 2 வருஷம் 3 வருஷம் ஃபைல் பண்ணாமே வச்சுருக்காங்க. அப்போது எப்படி சார் இதை சார்ட் அவுட் பண்ணுறது? சார் உண்மையாகவே நீங்கள் வந்து பிஸ்னஸை ரன் பண்ணல 2-3 வருஷம். இப்போ என்ன ஆச்சு, GSTR 1 file பண்ணாமல் இருக்குது, 3Bயும் ஃபைல் பண்ணாமல் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், GSTR 10ன்னு ஒன்று ஃபைல் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த GSTR 10 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிட்டர்ன்னு சொல்லுவோம். இந்த ஃபைனல் ரிட்டர்னை நீங்கள் ஃபைல் பண்ணுறதுக்குமே GSTR 1ம் 3Bயும் நீங்கள் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் அதை ஃபைல் பண்ணவே முடியும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1 and 3B file பண்ணாமல் கூட GSTR 10 file பண்ண முடியும். அதுக்கப்புறமா தான் நோட்டீஸ் அனுப்புவாங்க, நீங்கள் 1 3B file பண்ணல, இவ்வளோ பெனால்ட்டி கட்டணும்னு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா GSTR 1ம் GSTR 3Bயும் நீங்கள் ஃபைல் பண்ணலைன்னா GSTR 10 வந்து என்ன பண்ண முடியாது, சப்மிட்டே பண்ண முடியாது. அப்போ உங்களோட பேன் நம்பரில் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எதெல்லாம் ஃபைல் பண்ணலையோ அது எல்லாத்தையும் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு GSTR 10 அப்படிங்கிறத ஃபைல் பண்ணி அதுக்கான பெனால்ட்டி எல்லாம் கட்டி முடித்தாதான் அதே பேன் நம்பரில் உங்களால் இன்னொரு GST registration எடுக்க முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த GST registration உங்கள் பேரில் எடுக்க முடியாமல் தான் போகும். இல்லை சார் எனக்கு அதே நம்பர் வேணும், நான் எடுக்க முடியுமா? நான் ஆல்ரெடி 2 வருஷம் முன்னாடி அந்த நம்பரை யூஸ் பண்ணல, அதே நம்பர் எனக்கு திரும்ப கிடைக்குமா? கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் போட்டு அந்த நம்பரை நம்ம என்ன பண்ணலான்னா திருப்பி வாங்கி அதை ரிவைவ் பண்ண முடியும். ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா திரும்ப இதே தான், நீங்கள் வந்து பெனால்ட்டியை வந்து வெய்வ் ஆஃப் பண்ண முடியாது. நீங்கள் 2 வருஷம் ஃபைல் பண்ணலாம், 2 வருஷத்துக்கான பெனால்ட்டி நிற்கும், 2 வருஷத்துக்கான லேட் ஃபீ நிற்கும். ஸோ 2 வருஷத்துக்கு நீங்கள் டேக்ஸ் ஏதாவது கலெக்ட் பண்ணி கட்டாமல் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கட்டணும், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் நிற்கும். அந்த இயரில் நீங்கள் ஏதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அந்த இன்கமுக்குலாம் நீங்கள் வந்து GST கட்டலை அப்படின்னா அதையும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன கரண்ட் டிரான்சாக்ஷன் இந்த பிஸ்னஸ்க்கு நடந்திருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து GSTயில் டிக்ளேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஓல்டு GST ரிஜிஸ்ட்ரேஷனை ஆக்டிவ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, போய் ரிட் பெட்டிஷன் போட்டு நம்ம ஆர்டர் வாங்கிடலாம். ஆனால் அதுக்கப்புறமா வரக்கூடிய பெனால்ட்டியும் லேட் ஃபீயும் இன்ட்ரெஸ்ட்டும் தான் அதிகம். ஸோ அதனால அந்த நம்பர் வந்து நீங்கள் ரிவைவ் பண்ணணுமா இல்லை நீங்கள் புதுசாக GST registration எடுக்கலாமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் புதுசாக GST ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்ன பண்ணலான்னா, உங்களோட மனைவி பேர்லேயோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் வேறு யார்த்தவங்களோட பேர்லேயோ இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மாவோ இல்லை ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாவோ நீங்கள் ஆரம்பித்து அதில் பண்ணலாம். இதில் ஏன் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா, GSTR-1 3Bயும் அவ்வளோ முக்கியம். நீங்கள் சப்போஸ் GSTR-1 3B தொடர்ந்து 2 மாதம் நீங்கள் ஃபைல் பண்ணலைன்னா உங்களுடைய GSTயே வந்து சஸ்பென்ஸில் போய் நிற்கும். GSTR-3A notice அப்படின்னு ஒன்று அனுப்புவாங்க. இந்த GSTR-3A notice வந்துருச்சுன்னா உங்களோட GST வந்து என்ன ஆகிடும்னா சஸ்பெண்ட் ஆகிடும். இதுக்கு என்ன சார் நம்ம பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எத்தனை மாதம் ஃபைல் பண்ண, மினிமம் 2 months. 2 months file பண்ணல சார், நான் 2 months file பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த சஸ்பெண்ட் வந்து ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் தனியாக எதுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்ளை அப்படின்னு ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ மினிமம் 2 months நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாலே சஸ்பெண்ட் ஆகிடும். சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன சார்? சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்னா உங்கள் பேரில் கஸ்டமருக்கு நீங்கள் இவே பில் போட முடியாது. இன்னொன்று, ஏன்னா இவே பில் வந்து அப்படியே சஸ்பெண்ட் ஆகி நிற்கும். ரெண்டாவது, உங்களோட வெண்டர் நீங்கள் யார்ட்டையோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அவங்க கூட உங்களோட GST number என்ன பண்ண முடியாதுன்னா செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா சஸ்பெண்டில் இருக்குன்னு காமிக்கும். ஸோ அப்போ அது வேலிடு GST நம்பராக காமிக்காது. ரெண்டாவது, இந்த 2 மாதமும் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணாமையே திரும்ப ஸ்டில் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன ஆகும்னா அந்த சஸ்பென்ஷன் வந்து கேன்சலேஷனுக்கு மூவ் ஆகிடும். கேன்சலேஷனுக்கு மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரிவோகேஷன் ஆஃப் கேன்சலேஷன் அப்படின்னு ஒன்று ஃபைல் பண்ணணும். ரிவோகேஷன் ஆஃப் கேன்சலேஷன் ஒரு ஃபார்ம் இருக்குது. அதை ஃபைல் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், full tax amount, interest, late fee எல்லாத்தையும் கட்டிட்டுனா அதை மட்டும்தான் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு திரும்ப அதை வந்து கேன்சலை ரிவோக் பண்ணுவாங்க. உங்களோட GST registration active ஆகும். இல்லை சார், நான் கேன்சலேஷன் பண்ணிட்டாங்க, அதுலேருந்து 30 டேஸ்க்குள்ளே நான் ரிவோகேஷன் பண்ணல. ஏன்னா டைம் லிமிட் வந்து 30 டேஸ். உங்கள் ரிவோகேஷன் வந்து 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது? அவ்வளோதான், முடிஞ்சு. திரும்ப நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்னா அப்பீல் தான் போகணும். இந்த அப்பீலுக்குமே 120 டேஸ் வரை தான் டைம். அதாவது 90 டேஸ் டைமு, 30 டேஸ் வந்து அனதர் கிரேஸ் பீரியடு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் GST ரிஜிஸ்ட்ரேஷனை மந்த்லி ஃபைலிங் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா லேட் ஃபீ வரும். அதுவும் பெர் டே 50 ரூபா, நில் ரிட்டர்னாக இருந்தால் 20 ருபீஸு, கட்டாத அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 18%. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. ஸோ ரெகுலராக மந்த் ஆன் மந்த் உங்களோட GST ரிட்டர்னையோ அல்லது குவார்ட்டர்லி ஒன்ஸோ GST ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்கள், ப்ராப்பராக கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ that இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நோட்டீஸ் இந்த மாதிரி அன்னெசரியாக சஸ்பெண்ட் எதுவும் வராமல் பார்த்துக்கலாம். சப்போஸ் GSTல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்லை இந்த மாதிரி நோட்டீஸ் வந்திருக்கு, அதுக்கு நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.